நம்ம சத்யா கொடுத்த அந்த கிஃப்டை பிரித்து பார்த்துருந்தாலே வந்து இப்போ நம்ம அபிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல அதை செய்யாமல் நம்ம சத்யாவோட ஃபோனில் வந்து போயின்னா நம்ம தேவி கால் பண்ணுறாங்க. தேவியோட நேமு, தேவியோட நம்பர் மட்டும் இல்லாமல் தேவியோட ஃபோட்டோவும் சேர்ந்து வந்து போயின்னா அதில் வருது. அதை பார்த்த உடனே அபிக்கு சரியான சந்தோஷம். என் தேவி என் தேவி அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசியிருந்தாலே வந்து போயின்னா ரொம்ப நல்லபடியாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அபிக்கு இன்னமும் தேவி உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கும். ஆனால் இதுவே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் அபி வந்து போயின்னா பயங்கரமாக கதறது மட்டும் இல்லாமல் இங்கே செல்வநாயகி எல்லாம் மாசன்றி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க முன்னாடி நம்ம அபி இருந்துட்டு என் தேவி உயிரோடு தான் இருக்கா, இந்த ஃபோனுக்கு ஃபோன் பண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செல்வநாயகிக்கு சரியான அதிர்ச்சி, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து போயின்னா அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சமாளிச்சிடறாங்க. இப்போ அபிக்கு வந்து போயின்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தேவி உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வந்து போயின்னா அவருக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.